ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற பதிவு பார்த்திங்கன்னா, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அன்னபூர்ணி தாயார் கௌரி செட்டில் வச்சு எளிமையாக சிம்பிளாக ஒரு பூஜை பண்ணியிருந்தேங்க. அது ஒரு சின்ன மினி விலாகாக உங்களுக்கு கொடுக்கலான்னு சொல்லி தாங்க. வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் கொஞ்சம் லைக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாகவும் மோட்டிவேஷனாகவும் இருக்கும். கூடவே இன்றைக்கி பதிவில் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான பூஜைகளெல்லாம் நம்ம எதுக்கு செய்கிறோம், எதனால் செய்யணும், செய்கிறதுனால என்ன பலன், எப்படி செய்யலாம், நான் வந்து எதுக்காக செஞ்சேன் அப்படிங்கிறதுக்கு உண்டான ரீசன் இதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லா சகோதரிகளுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். நம்ம தாத்தா பாட்டி வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா ஆட்டுக்கல், அம்மிக்கல், உரல் எல்லாமே இருக்குங்க. அப்போல்லாம் அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பூஜைகளெல்லாம் ரெகுலராகவே, அதாவது அன்றாடம் பூஜையில் ஒரு பூஜையாகவே வச்சுருந்தாங்க. ஏன்னா வீட்டில் சாமி கும்பிடும்போது இந்த பொருட்களுக்கும் ஒரு கற்பூரமாவது காமிச்சிட்டு தான் அவங்க மற்ற வேலைகளுக்கே போவாங்க. ஆனால் நம்மளாம் இதை யூஸ் பண்ணுறதும் இல்லை, இந்த மாதிரி பூஜைகளெல்லாம் மறந்துட்டேன்னு கூட சொல்லலாம். அதுக்கு பதிலாக இப்போல்லாம் ஆயுத பூஜைக்கு ஒரு கும்பிடு போட்டுட்டு விட்டுடுறோம். நம்மளுடைய முன்னோர்கள் ஒரு பூஜை பண்ணுறாங்க அப்படின்னா காரணம் இல்லாமல் கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க வந்து கல்லுக்கு கூடி உயிர் இருக்குது அப்படின்னு சொல்லி தாங்க நினைப்பாங்க. அதனால தான் இந்த மாதிரி பொருளெல்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது ஆட்டுவோம், இடிப்போம், தட்டுவோம், இந்த மாதிரிலாம் பண்ணும்போது அடிபடும் அதுக்கு. அப்போது அப்படி அடிபட்டு நமக்கு உணவு கொடுக்கறதுக்கு உதவியாக இருக்கிற ஒரு பொருள் நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னா அதை வந்து கடவுளுக்கு இணையான ஒரு இடத்துல வச்சு நம்ம பார்க்கணும், அதுக்கு நன்றி சொல்லணும் அப்படிங்கிற விதமாக கூட இந்த பூஜைகள் பண்ணியிருப்பாங்கன்னு எனக்கு தோணுதுங்க. அதே மாதிரி நானும் ஏன் இந்த பூஜை பண்ணணும்னு எனக்கு தோணுச்சுன்னா, ரொம்ப வருஷம் நான் இதை பார்த்துட்ருக்கேங்க. எனக்கு இது ஒரு டவுட்டுன்னு கூடயும் சொல்லலாம். நம்ம இப்போது நிறைய மக்களை வந்து எல்லோரும் குழப்பி விட்ருக்காங்க, இந்த பூஜை பண்ணுங்க அந்த பூஜை பண்ணுங்கன்னு. ஆனால் எனக்கு ஒரு பழக்கம் இருக்குங்க. நம்ம ஒரு பூஜை செய்கிறோம் அப்படின்னா அதுக்குண்டான காரணத்தை தெரிஞ்சுட்டு பண்ணணும் அப்படின்னு நான் நினைப்பேன். அப்படி தாங்க இந்த பூஜையும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்ன இல்லாமல் கூட நம்ம வாழ்ந்துடலாம், ஆனால் உணவு இல்லாமல் வாழ முடியாது. அதே மாதிரி எத்தனையோ பூஜைகள் பண்ணுறோங்க. இப்போ வந்து கிடைக்குமா கிடைக்காதா, நடக்குமா நடக்காதா அப்படின்னு கூட தெரியாமல் அந்த பூஜைகள் செஞ்சிட்ருக்குறோம். ஆனால் உணவுங்கிறது கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைச்சே ஆகணும், தினமும் கிடைக்கணும். எப்படியாவது ஒரு நாளைக்கு நம்ம சாப்பிட்றோம். அப்போ அப்படிப்பட்ட உணவு கொடுக்குற அன்னபூர்ணி தாயார் அந்த பொருட்களுக்கு ஒரு நன்றி செலுத்தும் வகையாக கூடியும் இந்த பூஜை இருக்குன்னு எனக்கு தோணுச்சுங்க. அதனால தான் இந்த பூஜை நான் பண்ணலாங்கிற ஒரு ஐடியாவுக்கும் வந்தேன். அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தாயாருக்கு பிங்க் கலரில் க்யூட்டாக அழகாக ட்ரெஸ் போட்டு விட்டுருந்தேங்க. புதுசு மாற்றி விட்டது, ரொம்ப அழகாக இருந்தாங்க. தாயாரை பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வைக்கிறோன்னா பச்சரிசியில் வைக்கலாம், நெல்லில் வைக்கலாம், நவதானியத்தில் வைக்கலாம், கோதுமையில் வைக்கலாம். இப்படி எதில் வச்சாலும் கையில் அள்ளி போட்டு வைங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு பொருள் நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா கொண்டு வந்து ஏதோ அலங்காரமாக சும்மா அப்படியே வைக்காமல் சின்னதாக அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ப்ராப்பராக பண்ணுறதும் பண்ணலாம். அப்படி பண்ண ஒரு பூஜை தாங்க அந்த அன்னைக்கு. என்னென்னா இந்த பூஜை பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்திக்கு முந்தைய நாள் பண்ணுவாங்க, தீபாவளி அன்னைக்கு பண்ணுவாங்க, கிரகப்பிரவேசம் பண்ணுறவங்களும் வாங்கி வச்சு பண்ணுறாங்க, இல்லை வீடு மனை கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் வாங்கி வச்சு பண்ணிகிட்ருக்குறாங்க.
எதுக்காக பண்ணுறோமோ மொத்தத்தில் இப்படி ஒரு பூஜை நம்ம வீட்டில் பண்ணும்போது நமக்கு வந்து நம்ம சாப்பிட்ற அந்த சாப்பாட்டுக்கு அன்றாடம் நன்றி செலுத்துகிற விதம் அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு நிம்மதியும் நிறைவும் வந்துடும் எனக்கு தோணுச்சு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி செட்டெல்லாம் வாங்கி வச்சு பண்ணணும்னு இல்லைங்க. அதாவது எளிமையாக பண்ணலாங்க. ஃபஸ்ட்டு நானே பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் சின்னதாக ஒரு ஃபோட்டோ தான் வச்சுருந்தேன் குட்டியாக. அதுக்கப்புறம் பண்ணாரியம்மன் கோவிலில் சிம்பிளாக ஒரு சாதாரண சிலை 100 ரூபான்னு தான் வாங்கிட்டு வந்து வச்சு பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் இந்த பித்தளை சிலை வாங்கினேங்க. போன வருஷம் கந்த சஷ்டி அப்போ வாங்கினேன். இப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த கௌரி செட்டு வாங்கி பூஜை பண்ணிகிட்ருக்கிறேன். ஏன்னா எனக்கு ஒரு பழக்கம் இருக்குங்க. இந்த மாதிரி பூஜை சம்மந்தப்பட்ட பொருளெல்லாம் வாங்கணும் அப்படின்னா உடனே வாங்க மாட்டேங்க. பார்ப்பேன், கொஞ்ச நாள் வந்து நமக்கு அது கிடைக்கும்போது தானாகவே கிடைக்கும், நம்மளால் வாங்குவோம், எப்போ வாங்கணுமோ அப்போ வாங்குவோன்னு சொல்லி கொஞ்சம் அதை அப்படியே விட்டுருவேங்க. அதே மாதிரி தான் எல்லா பொருளும் வாங்கிட்டும் இருக்கேன். எப்போவுமே நம்ம டவுன் ஹாலில் பார்த்தீங்கன்னா ஒரு உப்பு ஜாடி விற்கிற தாத்தாட்ட தான் எல்லா உப்பு ஜாடியும் வாங்குவேன். அவர்கிட்ட தான் இந்த பொருளும் நான் ரொம்ப நாளாக இந்த செட்டும் பார்த்துட்டும் இருந்தேன். வாங்கணும் வாங்கணுன்ட்டே இருந்தேன். அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இருக்கிற கோவிலில் வரலட்சுமி பூஜைக்கு நானும் சிஸ்டர்ஸ் எல்லாம் ரெடி பண்ணியிருந்தேங்க. அதுக்குண்டான பொருளெல்லாம் போய் வாங்கிட்டு அவங்களையும் அனுப்பிச்சிட்டு திரும்பி ரிட்டன் வீட்டுக்கு வரும்போது தாங்க இந்த செட்டு பார்த்தேன். ஒரு 300 ரூபான்னு அந்த தாத்தா எனக்கு கொடுத்தாரு. ஏன்னா ஆல்ரெடி நம்ம ஒரு சில சுப செலவு செஞ்சுட்டு தான் திரும்பி வந்துட்ருக்கோம். அந்த டைமில் இப்படி ஒரு மங்கள பொருள் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தது இன்னமும் எனக்கு ஒரு சந்தோஷம். அது என்னமோ அது ஒரு சின்ன சென்டிமெண்ட் எனக்கு பூஜை பொருள் வாங்குகிற விஷயத்தில். எல்லா பொருளும் மேக்ஸிமம் என்கிட்ட இருக்கிற பூஜை சாமான்லலாம் ஏதாவது ஒரு சின்ன சென்டிமெண்ட் இருக்கும், அதை தானாகவே அப்படியே அமையும். எப்படி பூஜை பண்ணினாலும் சரிங்க, நம்மளுடைய பூஜை அன்பு ஒரு தூய்மையாக இருந்ததுன்னா போதுங்க, நமக்கு அமையிறது எல்லாம் தானாகவே அமையும். அதுக்கு உண்டான வழியை கடவுளே காட்டுவாங்கங்கிறது எனக்கு உண்டான ஒரு நம்பிக்கை. அந்த அன்னைக்கு பூஜையெல்லாம் சிம்பிளாக நிறைவாக பண்ணிட்டேங்க. பூஜை முடிச்ச கையோடு அப்படியே அடுப்படியை விடாமல் அடுப்பேற்றி சின்னதாக ஒரு பாலாவது காய்ச்சணும், இல்லை சாதம் வைக்கலாம், அப்படி இல்லைன்னா சமையலே குடியும் பண்ணலாம். இன்றைக்கி வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுத்தீங்கன்னா எனக்கு அது கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். பாய்.